ஹாய் வணக்கம். நான் உங்க திருப்பூர் இலக்கியாங்க. இந்த ஆசீர்வாதம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் மொத முதல்ல தொழில் பண்ண போறாங்க. அதனால ஒரு பெத்த தாயா நான் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அவன வழி அனுப்பி வச்சேன். பானிபூரி கடை தாங்க. அவன் படிச்சுட்டு இருக்கான். அ நாலு வருஷம் கோர்ஸு. இது வந்து தேர்ட் இயருங்க. ரெஸ்பரேட்டரி தெரபிஸ்ட் படிக்கிறான். நுரையீரல், அதாவது லங்ஸுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இது தேர்ட் இயரு. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. பார்ட் டைம் ஜாப் தான் இது பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு சீனியர் ஒரு பையன் அந்த சைடுல இருக்கான் பாருங்க. அவன் பேர் பிரேமு. அவன் வந்து அவனும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே பார்ட் டைம் ஜாபா பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுல. எங்க பையன் வந்து ஸ்விக்கிக்கு போயிட்டு இருந்தாங்க பார்ட் டைம் ஜாபா. அது வந்து நைட்டு ரொம்ப லேட் ஆகுது. பதினொன்று, பன்னெண்டு ஆயிருது வீட்டுக்கு வரும்போது. அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு காலேஜ் போறப்போ கொஞ்சம் ரிஸ்கா இருக்கு. அது போக நெறைய பேர் ஆர்டர் குடுத்துர்றாங்க. மிட் நைட்ல அங்க வர சொல்லி, இங்க வர சொல்லி ஆர்டர் கேன்சல் பண்றாங்க. அப்புறம் வந்து நெறைய பாதுகாப்பு இல்லாம இருக்கு பசங்களுக்கு. அதனால வேண்டான்னு சொல்லிட்டு நான் தான் ஏதாவது எதுவுமே பண்ண வேண்டாம், நீ படிச்சு முடிடான்னு சொன்னேன். அவன் தான் இல்லம்மா நான் ஏதாவது பண்ணணும்னு நெனச்சான். சரின்ட்டு அப்புறம் அவனோட சீனியரு அவனும் இவனும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா இது ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்க வேண்டியது. கொஞ்சம் இடம்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. அ அதனால கொஞ்சம் நல்ல இடமா பார்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு, இது திருப்பூர் ராயபுரம் பார்த்தீங்கன்னா, அந்த ரவுண்டானா கிட்ட இந்த கடை வச்சிருக்காங்க. அந்த நியர்பை இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா போங்க. அவர் என் சன்னு தான். அ என்னோட சப்ஸ்கிரைபர்ன்னு சொல்லி கூட நீங்க சாப்பிட்டு வரலாம். அ நல்லா டேஸ்டியா பரவால்ல. எனக்கு பானிபூரியே சுத்தமா புடிக்காது. அ நான் இனிமே தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு இன்னைக்கு சாப்பிட்டாகணும். அப்புறம் அ பிரேமோட அம்மாவும் நானும் அவங்க ரெண்டு பேர் தானே பார்ட்னரு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரிப்பன்லாம் கட் பண்ணோம். கட் பண்ணி நல்லபடியா ஓப்பன் பண்ணி ரெண்டு பேத்தோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். மேலும் மேலும் இன்னும் நெறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும். நெறைய இடத்துல அவங்க கடை வைக்கணும். அ நல்லா சுவையா இருந்துச்சுங்க. பரவால்ல. அ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல என்னோட சைடுல நான் யாரையுமே கூப்பிடல. நானு, எங்க பொண்ணு, எங்க மருமகன், எங்க மாமா நாங்க மட்டும் தான் எங்க ஃபேமிலியில போயிருந்தோம். அப்புறம் தம்பியோட படிக்கிற பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அ என்னோட பையன்றதுக்காக சொல்லலைங்க. நல்லா பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணியிருக்கானுங்க. நல்லா டேஸ்ட்டா இருந்துச்சு எல்லாமே. அ மறுபடியும் அட்ரஸ் சொல்றேன். திருப்பூர் ராயபுரம் அந்த ரவுண்டானா கிட்ட போனீங்கன்னா இந்த கடை இருக்கும். அ நஞ்சப்பா ஸ்கூல் டெட் எண்டு அந்த இடத்துல இருக்கு இந்த கடை. அங்க போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கண்டிப்பா போய் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க. இது ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க. என் பிள்ளைக்காக நான் பண்ற வீடியோ. கண்டிப்பா பாருங்க. கஷ்டப்பட்டு அவனுக்கு டுவெண்ட்டி த்ரீ தான் ஏஜ் ஆகுது. அவன் கிட்டத்தட்ட ரெண்டு, மூணு வருஷமாவே ஏதாவது வேலைக்கு போகணும், சம்பாரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலே தான் இருக்கான். சரி அவன் ஏன் நானும் நெறைய தடங்கல் பண்ணேன். ஏன்னா படிப்பு ஸ்பாயில் ஆயிரும்ன்றதுனால நான் நெறைய வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல நைட்லலாம் போய் முதலீடு இல்லாமல் நைட்லலாம் போய் ஜொமேட்டோ, ஸ்விக்கி எல்லாம் ஓட்டி கஷ்டப்படும்போது, ஸோ அவன் முன்னேறணும்னு நினைக்கிறான், அவன் உழைக்கணும்னு நினைக்கிறாங்கிறத நான் மனசில் வச்சு இதுக்கு ஒரு இனிஷியல் அமௌண்ட் மாதிரி கொஞ்சம் கொடுத்தேங்க. என்னால் முடிஞ்சது கொடுத்தேன். அவன் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவனும் கொஞ்சம் வெளியில் பணம்லாம் ட்ரை பண்ணி வாங்கி இந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்கான். எல்லாருமே மனசார வாழ்த்துங்க. உங்கள் பிள்ளையா நினச்சி வாழ்த்துங்க, வளரட்டும். நாங்கள்லாம் ஒன்றும் பெரிய வசதியானவங்களாம் இல்லைங்க. கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஏதோ அவனால் முடிஞ்சதை அவன் செய்கிறான். அடுத்து நானும் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும். டெய்லரிங் மிஷின்லாம் போட்டு நானும் சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும். இந்த பிள்ளைங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். தொழிலும் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ என்னோட தொழில் தொடங்குற வீடியோ தாங்க. கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து கஸ்தூரி, எங்கள் பையனோட ஸ்கூல்லேருந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து படித்த பிள்ளைங்க. எங்கள் வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இந்த பொண்ணு வந்து கலந்துக்கும். சென்னையில் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுது. எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் லீவ் போட்டுட்டு வந்துருங்க. ரொம்ப நல்ல பொண்ணு. தம்பியோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து நிறைய பேர் வாழ்த்துனாங்க. ஏன்னா நான் என் சைடில் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் யாரையும் கூப்பிடலங்க. ஏன்னா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட நான் கஷ்டப்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க வாழ்த்துவாங்களான்னு என்னன்னு எனக்கு தெரியலை. அதனால நான் யாரையுமே இன்வைட் பண்ணலை. இவனை நீங்கள் என்னோட சகோதரனா, என்னோட சகோதரியா, என்னோட அப்பா அம்மாவா இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த பிள்ளைய வாழ்த்துங்க. அவனும் வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வரட்டும். கண்டிப்பாக வந்து என் பையன் வந்து என்னோட குணம்தான். அவனை வாழ்த்துங்க. வளர்ந்துட்டு போகட்டுமே. Thank you all.